The Fourth State of Matter by Jo Ann Beard. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தில் பிறந்த Jo Ann Beard தன் வாழ்க்கை நிகழ்வுகளை அருமையாக பகிரும் ஒரு அமெரிக்கன் நான் ஃபிக்ஷன் ரைட்டரும் எஸ்ஸேயிஸ்டும் ஜேர்னலிஸ்டும் மட்டுமல்ல, சிறந்த ஒரு நாவலாசிரியரும் கூட. அயோவா யூனிவர்சிட்டியில் உள்ள ஸ்பேஸ் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டிலிருந்து வெளியாகும் மந்த்லி பப்ளிகேஷன் எடிட்டராக பணிபுரிந்த போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அங்கு துப்பாக்கி சூடு படுகொலை நிகழ்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் த நியூயார்க்கரில் வெளிவந்த the fourth state of matter எனும் தொடர் நிகழ்வு விவரிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று படுகொலையால் தனக்கு நேர்ந்த அதிர்ச்சி, இழப்பு மற்றும் துயரத்தை வாசிப்போர் மனதில் ஒரு இனம் புரியாத வேதனையையும் வியப்பையும் தோற்றுவிக்கும் விதத்தில் எழுதியிருக்கிறார். அத்துடன் Gang Lu எனும் புவியியல் ஆராய்ச்சி மாணவன் நிகழ்த்திய அந்த படுகொலையில் உயிரிழந்த உடன் ஊழியர்களைப் பற்றியும் அப்படுகொலை பற்றியும் அவனது தற்கொலை பற்றியும் விரிவாக சொல்கிறார். மட்டுமல்ல, அயனிமம் எனும் மின்மக் கலவை அல்லது மின்மக் கூழ்மம் பற்றியும் அரிய பல தகவல்களையும் தருகிறார். திண்மம், நீர்மம், வளிமம் எனும் மூன்று இயல்பான தனி நிலைகளுக்கு பிறகுள்ள நான்காவது ஒரு தனி நிலைதான் அயனிமம். மின்மயமாக்கப்பட்ட இவ்வளிமத்தை நேர் மின்மப் பொருட்களும் எதிர் மின்மப் பொருட்களும் சமமாக கலந்த இந்த மின்மக் கலவை மேக்னெட்டிக் ஃபீல்டால் கட்டுப்படுத்தவும் முடியும். அப்படி solid, liquid, gas and plasma எனும் நான்கு தனி நிலைகள். இரவில் உடல் நலக்குறைவுள்ள கோலி எனும் நாயை சிறுநீர் கழிக்க வைக்க வீட்டின் வெளியே கொண்டு வரும் பியர்ட் ஆகாயத்தில் மின்னும் செவ்வாய் மற்றும் மறைந்திருக்கும் வியாழ கிரகங்களை காண்கிறார். இவற்றையெல்லாம் அவர் தெரிந்து கொள்ள காரணம் அவருடன் பணிபுரியும் இயற்பியல் விஞ்ஞானிகளுடனான அவரது தொடர்புதான். கோலியை வீட்டிற்குள் கொண்டு செல்லும் பியர்டுக்கு தெரியும், மீண்டும் சில மணி நேரங்களுக்கு பின் கோலியுடன் வெளியில் வரவேண்டியிருக்கும் என்று. இப்படி பியர்டை சிரமப்படுத்தும் வேறு சிலரும் அவ்வீட்டில் இருக்கிறார்கள்தான். அதில் ஒன்று எப்போதும் கண்ணில் படாமல் மறைந்திருக்கும் அவரது கணவரும், மேலேயுள்ள பெட்ரூமில் அனுமதியின்றி புதிதாய் குடி வந்திருக்கும் ஒரு அணில் குடும்பமும் தான். இதில் அணில் குடும்பத்தை தவிர வேறு யாரையும் எதையும் இழக்க பியர்டு தயாரல்ல. ஒரு வழியாய் அவரது தோழி கேரோலின் அணில் குடும்பத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்த உதவுகிறார்.
பிறகு பியர்ட் ஸ்பேஸ் பிசிக்ஸ் டிபார்ட்மெண்டில் நடக்கும் நிகழ்வுகளை விவரிக்கிறார். அதிலிருந்து அங்கு பயிலும் ஆராய்ச்சி மாணவனான கேங்லூவிற்கு தன்னிடம் எப்போதும் சர்வாதிகார மனோபாவத்துடன் நடந்து கொள்ளும் கிறிஸ்டோஃப் கோயட்ஸனுடனும் தன்னை எப்போதும் இகழும் அவமானப்படுத்தும் பாப் ஸ்மித்துடனுமுள்ள விரோதத்தையும் டிபார்ட்மெண்டின் செல்லப்பிள்ளையாய் வலம் வரும் சக மாணவனான லின்குவாஷானோடுள்ள காழ்ப்புணர்ச்சியும் தெரிய வருகிறது. அத்துடன் கிறிஸ் மற்றும் பியர்டுக்கு இடையிலான உறவு சாதாரண நட்பை விட உயர்வான வித்தியாசமான ஒன்று என்பதும் தெரிய வருகிறது. கிறிஸ் பிற கோள்களின் காந்த மண்டலங்களை பற்றிய விரிவுரை நடத்த உலகெங்கும் பயணிப்பதுண்டு. அப்படி போய் வரும்போது எல்லாம் பியர்டுக்கு பல பரிசு பொருட்களும் அளிப்பதுண்டு. அவற்றுள் பியர்டுக்கு ஒரு முறை கிறிஸ் போலந்திலிருந்து கொண்டு வந்த ஈயின் சிறகுகளை உள்வாங்கிய ஆம்பர் கல்லும் மற்றொரு முறை பரிசளித்த யானை தோலாலான பிரேஸ்லெட்டும் தான் மிகவும் பிரியமானவை. கிறிஸும் பியர்டும் வழக்கம்போல் அன்றும் பலவற்றை பற்றியும் பேசுகிறார்கள். கிறிஸ் சமீப காலமாக அதிகம் ஆர்வம் காண்பிக்கும் சனி கிரகத்தை சுற்றியுள்ள வளையத்தில் இருக்கும் Plasma பற்றியும் அதிலுள்ள டஸ்ட்டுகளை பற்றியும் சமீபத்தில் ஜெர்மனியிலிருந்து வந்த எண்பது வயதுள்ள அவரது தாயை பல இடங்களுக்கு கூட்டிச் சென்றது பற்றியும் பேசுகிறார். அதன்பின் பியர்ட் இயற்பியலில் ஆர்வமில்லாத Gang Lu மாலை வேளைகளில் லேபில் கணினியின் முன் தன் நேரத்தை செலவிடாமல் ஒரு துப்பாக்கி பயிற்சி செய்யும் இடத்தில் தான் புதிதாய் வாங்கிய துப்பாக்கியுடன் பயிற்சி செய்வதை பற்றியும் சொல்கிறார். படுகொலை நிகழும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டின் அந்த வெள்ளிக்கிழமை பியர்டு தனக்கு அதிகமாக ஒன்றும் செய்ய இல்லை என்பதால் கிறிஸின் அனுமதியுடன் மதியமே வீட்டுக்கு போகிறார். அப்போது அவர் எதிரே நடந்து வரும் கேங்லுவை காணவும் செய்கிறார். ஆனால் Gang Lu தன் சகோதரிக்கு தான் தற்கொலை செய்யப் போவதாகவும் அதற்கு முன் சிலரை தனக்கு துணையாக அழைத்துச் செல்லப் போவதாகவும் சொல்லும் கடிதம் அவனிடம் இருக்கிறது என்பது தெரியவில்லை. அவன் மறைத்து வைத்திருக்கும் ஷாட்கன் மற்றும் ரிவால்வரும் பியர்டின் கண்களில் படவில்லை. செமினார் ஹாலிலிருந்து வெளியே வரும் Gang Lu டிபார்ட்மெண்ட் ஹெட் Dwight அவரது அறையில் இருப்பதை உறுதி செய்தபின் மீண்டும் உள்ளே சென்று வாசல் அருகே அமர்ந்திருக்கும் கிறிஸின் பின்தலையில் முதல் குண்டை பாய்ச்சுகிறார். அடுத்த புல்லட் லின்குவாஷானின் நெற்றியில் பாய்கிறது. அடுத்த இரண்டு குண்டுகள் பாப் ஸ்மித்தின் உடலில்.
இடையே புல்லட்களை நிரப்புகிறான். அடுத்து நேராக ட்வைட்டின் அறைக்கு சென்று மூன்று முறை சுடுகிறான். வெடிச்சத்தமும் புகையும் அலறல்களும் அபாய மணி முழக்கமும் கேட்கிறது. அடுத்த கட்டிடத்திற்கு சென்று அங்கிருந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆன் கிளியரியையும் அங்கிருந்த ஒரு ரிசப்ஷனிஸ்டையும் சுடுகிறான். அதன்பின் ஆளில்லாத ஒரு செமினார் ஹாலுக்கு செல்கிறான் Gang Lu. தனது வலது கண்ணுக்கும் காதுக்கும் இடையே ரிவால்வரை வைத்து ட்ரிகரை அமர்த்துகிறான். பன்னிரண்டு நிமிடத்தில் எல்லாம் நடந்து முடிவடைகிறது. நிலைகுலைந்த பியர்டுக்கு ஆறுதல் சொல்ல ஏராளமானோர் வருகிறார்கள். அதில் வேனிஷ்டு ஹஸ்பண்ட் என்று அழைக்கப்படும் அவரது கணவரும் ஒருவர். கணவன் உள்ளிட்ட எல்லோரும் போனபின் ஓரிரவில் மீண்டும் பியர்டு கோலியுடன் வீட்டிற்கு வெளியே வருகிறார். ஆகாயத்தில் ஹீலியம் பலூன் போல் மின்னி இருட்டை அகற்றும் எல்லா நட்சத்திரங்களும் நம்மை விட்டு பிரிந்தவர்கள்தான் என்று நம்புகிறார் பியர்டு. அந்த பின்னிரவுக்கும் விடிகாலைக்கும் இடைப்பட்ட அந்த சம அமைதி நிலைதான் புவியின் விசையும் சூரியனின் விசையும் சந்திக்கும் நேரம். தன் கழுத்தில் தொங்கும் கிறிஸ் பரிசளித்த ஆம்பர் கல்லை பிடித்தபடி, இது பிடித்திருக்கிறது தானே என்கிறார். வேறு ஒரு நிலைக்கு சென்ற கிறிஸுடன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில் தொடர்பு கொள்வதாக நினைக்கும் பியர்டுக்கு, ஆம் சரியாக என்று கிறிஸ் சொல்வது போல் தோன்றுகிறது. இப்படி Beard fourth state of matter எனும் அவரது வாழ்க்கை நிகழ்வு தொடரை வித்தியாசமாக வாசிப்போரது சிந்தனையை தூண்டும் விதத்தில் முடிக்கிறார். நோட்டேபினி பின்குறிப்பு. இப்படி நம்மால் ஊகிக்கவும் உள்வாங்கவும் முடியாத பலவற்றையும் நாம் நம் வாழ்வில் காண, கேட்க, அறிய வேண்டிய நிலை வரும். அவற்றையெல்லாம் நம்மால் இயன்ற மட்டும் புரிந்து கொள்ள முயல்வோம். அது மட்டும்தானே நம்மால் செய்ய இயலும்.